கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தை கொடுக்குறாரு. அதிலிருந்து ஒரு சில விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். யோவான் எட்டாம் அதிகாரத்தில் பதினொன்றாவது வசனம். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். இங்கே ஒரு பெண்ணுகிட்ட அவர் பேசுகிறார். பேசுகிற ஒரு சம்பவத்தை தான் இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. இப்போ இது என்ன சம்பவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எட்டாம் அதிகாரத்தில் முதல் வசனத்துலேருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இயேசு கிறிஸ்து ஒலிவு மலைக்கு போயிட்டு வருவார். மறுநாள் காலையில் தேவாலயத்துக்கு வர்றாங்க. தேவாலயத்துக்கு வர்றப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிபட்ட ஒரு பெண். அவள் விபச்சாரத்தில் எப்படி இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா, கையும் மெய்யுமாக பிடிச்சிட்டாங்க. இந்த கையும் மெய்யுமாய் பிடித்த அவளை கொண்டுட்டு வந்து இயேசு கிறிஸ்துக்கிட்ட விடுறாங்க. ஆண்டவரே, விபச்சாரத்தில் இவள் கையும் மெய்யுமாக பிடிபட்டிருக்கிறாள், இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்பது எங்கள் மோசேனுடைய நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்துக்கிட்ட குற்றம் கண்டுபிடிக்கணும், அவர் ஏதாவது ஒரு வழியில் அவர் தப்பானவர் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும். இவர் தப்பு பண்ணிட்டு இருக்கிறாரு, இவர் தப்பான உபதேசம் சொல்கிறாரு அப்படின்னு அவரிடத்துல குற்றம் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக வேண்டி இப்படி இப்படி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. என்ன சொல்கிறாரு? அப்படியா? ஏன்னா இவர் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காரு, நியாயப்பிரமாணத்தை அழிப்பதற்கு நான் வரல, அதை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிறேன். நியாயப்பிரமாணங்கள் நிறைய எழுதப்பட்டிருக்கு, அந்த நியாயப்பிரமாணங்களை நான் நிறைவேற்றத்தான் வந்திருக்கிறேன், அதை அழிக்கிறதுக்கு வரல. அப்போ மோசேயினால் எழுதப்பட்ட நியாயப்பிரமாணத்தில் ஒன்று தான் இது, விபச்சாரம் செய்கிறவன் கல்லெறிந்து கொல்லப்படணும் அப்படிங்கிறது ஒரு நியாயப்பிரமாணம், ஒரு சட்டம். சரி, இப்போ அவளை கல்லெறிஞ்சு கொல்ல சொல்லிடலாம், தப்பு இல்லை, கல்லெறிஞ்சு கொல்ல சொல்லிடலாம். நீ கல்லெறிஞ்சு அவளை கொன்னுருங்க, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அவள் கையும் மெய்யுமா பிடிபட்டிருக்கிறான்.
அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்காக காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். கீழே குனிஞ்சு தரையில் என்னமோ எழுதிட்டு இருக்கார். எழுதிட்டு அப்படியே எழுதிக்கிட்டே இருக்கார். அவங்க சொல்ல சொல்ல இவர் அப்படியே எழுதிக்கிட்டே இருக்கார். எதுவுமே சொல்லலை, தரையில் எழுதுறார், என்னமோ எழுதிக்கிட்டு இருக்கார். இப்போது மறுபடியும் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இவரை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏங்க அப்போ நாங்கள் சொல்கிறோம், என்ன சொல்கிறோம்? மோசேவனோட நியாயப்பிரமாணத்தின்படி இவளை கல்லெறிஞ்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்குது. அப்படி இருக்கப்ப நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதை சொல்லுங்கள். நீங்கள் தான் கடவுளுடைய மகன்னு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து பிதா என்னை அனுப்பினார்னு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து ரட்சகர்னு சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் உங்களை நீங்களே சொல்லிக்கிறீங்க. அப்போ நியாயப்பிரமாணத்துக்கு என்ன சொல்கிறீங்க பதில்? இவ விபச்சாரி தானே, இவளை கல்லெறிஞ்சு தானே கொல்லணும், இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவங்க ஓயாமல் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இவர் சொல்கிறாரு, அவர் நிமிர்ந்து பார்த்து, அவங்க ஓயாமல் கேட்டு, இவர் குமிஞ்சு என்னமோ எழுதிட்டு இருக்காரு, இவங்க கேட்குறாங்க, உடனே நிமிர்ந்து பார்க்குறாரு. நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவன் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குனிந்து தரையில் எழுதினார். உங்களில் யாரு பாவம் இல்லையோ அவன் முதல்ல கல் அடிச்சு கொன்னுரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தரையில் குமிஞ்சு எழுதுறார். சரி, என்னதான் எழுதியிருப்பார் அந்த தரையில்? தரையில் என்னமோ எழுதியிருக்காருல்ல, என்ன எழுதினார்? சும்மா கிரிக்கெட் இருந்தாரா? இல்லை வேற ஏதாவது படம் வரைஞ்சிட்டு இருந்தாரா? கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாரா? தரையில் என்னமோ எழுதினாருன்னு இருக்குதே வேதத்தில், அப்போ என்ன எழுதினார்? நாம் இது வரைக்கும் நாம் சிந்திச்சு பார்த்துருக்கிறோமா அவர் என்ன எழுதியிருப்பாருன்னு? என்ன எழுதியிருக்க கூடும் யோசிச்சு பாருங்கள். ஏதாவது புலப்படுதா அப்படின்னா, எரேமியாவில் பதினேழாம் அதிகாரத்தில் பதிமூணாவது வசனம் ஒன்று இப்படி சொல்லுது. என்னென்னா, இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே, உம்மை விட்டு விலகுகிறவர்கள் யாவரும் வெட்கப்படுவார்கள். உன்னை விட்டுட்டு போகிறவங்க வெட்கப்படுவாங்க. அவர்கள் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய கர்த்தரை விட்டு விலகி போனபடியால் உம்மை அகன்று போகிறவர்களின் பெயர் புழுதியில் எழுதப்படும். புழுதினா மண், தரையில் இருக்கிற மண். இந்த மண்ணில் எழுதப்படுமா? யாருங்க? யாரோட பேர்? அகன்று அந்த கடவுளை விட்டு அகன்று போகிறாங்க இல்லையா, அவங்களோட பேர் அங்கே எழுதப்படுமா? யாருக்கெல்லாம் அந்த பாக்கியம் இல்லை, நீங்கள்லாம் என்னை விட்டு அகன்று போயிடுவீங்க, நீங்கள்லாம் என்னை விட்டு விலகி போயிடுவீங்க அப்படிங்கிறவங்களோட பேர் வந்து புழுதியில் எழுதப்படுமா? அப்போ ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கார்? தரையில் யாருடைய பேரையெல்லாம் எழுதிட்டு இருந்திருப்பார், பெயர் எழுதப்படுது.
இப்போ யார் அந்த எழுதப்படக்கூடிய பட்டவர்களுடைய பெயர், யாரோட பெயர் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை குற்றப்படுத்த வேண்டும் என்று வந்திருக்கிற அந்த மக்கள். ஆனால் கண்டிப்பாக அவங்க யாருங்க? பத்து கட்டளைகளை நிறைவேற்றுறவங்க. அது நிறைவேற்றுபவர்களாக இருக்கிறபடியினால்தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, கையும் மெய்யுமாய் பிடிபட்டு அந்த பெண்ணை கொண்டு வந்து இங்கே நிறுத்திட்டு இவளை கல்லில் அடிக்கணுங்கிறது எங்கள் மோசேனோட சட்டம், அதை நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ மோசேனோட சட்டத்தை அறிந்திருக்கிற ஜனங்கள், கடவுளுக்கு பயந்திருக்கிற ஜனங்க, பத்து கட்டளைகளை அதுவும் இல்லாமல் இன்னும் இணை சட்டங்கள் நிறையா இருக்குது, இதையெல்லாம் நிறைவேற்றுகிற ஜனங்க. இந்த ஜனங்கந்தான் இவரை ஏற்றுக்கல. யாருங்க? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கல. இவரை வந்து ஒரு மேசியானோ அல்லது இவர் கடவுளுடைய மகனோ ஏற்றுக்கல. இவர் ஏதாவது ஒரு குற்றம் செய்வார், குற்றம் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக இவர் இடத்துல கொண்டாந்து இப்படி செய் இப்படி இவரை கொண்டாந்து நிறுத்துறாங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு? உங்களில் யார் பாவம் இல்லை, நீங்கள் யார் பாவம் இல்லாதவங்க யாராவது இருக்கீங்களா? அப்படி பாவம் இல்லாத இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கல் எடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு பேர் எழுதுறாரு. அங்கே கூடி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்களில் இவனையெல்லாம் என்னை விட்டு விலக்கி வைக்க போகிறேன்னு பேர் எழுதுறாங்க. இப்போ அவங்கெல்லாம் அதை பார்க்குறாங்க, ஐயோ இவர் பெயர்கள் எழுதுகிறாரு, கர்த்தரை விட்டு விலகிறவரோட பேர், நாமெல்லாம் இவரை விட்டு விலகி போயிடுவோமா? அப்போ கர்த்தரை பிதாவாகிய தேவனை விட்டு விலகிறவர்களுடைய பெயரெல்லாம் எழுதப்படுதே, அப்போ உண்மையிலேயே இவர் யாரு? கடவுளுடைய மகன்தான். அப்படி இல்லைன்னா நம்முடைய பாவங்கள் அங்கே எழுதப்படுது. அங்கே யாரெல்லாம் கல் அடித்து கொல்லணும்னு வந்து நின்னான்னா அவனுடைய பாவங்கள் அங்கே எழுதப்படுது. முறையாக என்ன பண்ணணும்? இவ கையும் மெய்யுமா விபச்சாரத்தில் பிடிபட்டால ஒரு ஆம்பளை கூட தானே விபச்சாரம் பண்ணியிருப்பா, அந்த ஆம்பளை எங்க? அவனும் தானே வரணும், அந்த ஆண்மகனும் தானே வரணும், அவனையும் தானே கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்து தானே விசாரிக்கணும். நீ இவன் கூட விபச்சாரம் பண்ணினியா, நீ இவன் கூட விபச்சாரம் பண்ணினியா? ஆமானா ரெண்டு பேருமே சாட்சி, இவளுக்கு அவன் சாட்சி, அவனுக்கு இவன் சாட்சி. அப்போ ரெண்டு சாட்சி ஆச்சு. இன்னும் ஒரு சாட்சி இருந்தால் அவங்களுக்கு தண்டனை கொடுத்துடலாம். இந்த பெண்ணோடு விபச்சாரம் செய்த அந்த ஆண் எங்க? அப்ப அவன் மன்னிக்கப்படக்கூடியவனா? அவனும் தண்டிக்கப்படக்கூடியவன் தானே, அவனும் விபச்சாரத்தில் பாவத்தில் விழுந்தவன் தானே. விபச்சாரம் செய்யாது இருப்பாயாக அப்படிங்கிற அந்த பிரமாணம் யாருக்கு? பெண்ணுக்கு மட்டுமா? ஆணுக்கும் தானே. அப்போ அந்த ஆண் எங்கே? அந்த ஆணை விட்டுட்டு இந்த பெண்ணை கூட்டிட்டு வந்ததே இது மிகப்பெரிய குற்றம் அல்லவா? மிகப்பெரிய குற்றம் தானே அது. ஆணை தப்பிக்க வச்சுட்டு பெண், அப்போ இது பாரபட்சம் உள்ள ஒரு விஷயம் தானே. இதைத்தான் கர்த்தர் சொல்றார், உங்களை யார் இடத்துல குற்றம் இல்லை, முன்னால் பிடிச்சிட்டு வந்திருக்கிறீங்களே, உங்ககிட்ட யாரு குற்றம் இல்லையோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, இவன் மேலே கல் எறிங்கன்னு சொல்லிட்டு கீழே அங்கே அங்கே இருக்கிறவங்களோட குற்றத்தை எல்லாம் எழுதுறாரு.
அப்போ அவனுக்கு பார்க்குறானுங்க, ஐயோ நாம் செய்த பாவம் இவருடைய கைகளினால் எழுதப்படுகிறதே, என்னுடைய பெயர் இவருடைய கையினால் எழுதப்படுதே, புழுதியில மண்ணில் எழுதுறாரே, நம்மளை யா நம்மளை யாருன்னே இவருக்கு தெரியாது, ஆனால் என்னுடைய பேர் எழுதுறாரே, என்னுடைய பாவங்களை இவர் எழுதுறாரே, இவர் உண்மையிலேயே என்ன கடவுளுடைய மகன் தான், நான் என்னென்ன பாவம் பண்ணினேன் அப்படின்னு இவர் எழுதுறாருன்னு சொல்லி தன் இருதயத்தில் குத்தப்பட்டவர்கள், நாம இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்தது தப்பு, நம்மிடத்துல இவ்வளோ பாவம் இருக்கிறப்ப இந்த பெண்ணை கூட்டிகிட்டு வந்து இவளை குற்றப்படுத்தினது தப்பு, இவரை வைத்து இந்த பெண்ணை வைத்து இந்த தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குற்றப்படுத்த நினைத்தது அதை விட மிகப்பெரிய தவறு. அப்ப இப்படிப்பட்ட தவறுகளை நாம செஞ்சிட்டோமே, அதைத்தானே இவர் புழுதியில் எழுதுறாரு, மண்ணில் எழுதுறாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவனும் அங்கிருந்து ஓடி விடுகிறான், ஓடிறான். இப்போ கீழே குமிஞ்சு எழுதிட்டு இருந்தவர் நிமிர்ந்து பார்க்குறாரு. அந்த பெண்ணை கேட்குறாரு, யாராவது மேலே கல் அடிச்சாங்களா? இல்லை. இல்லை ஆண்டவரே, யாருமே மேலே கல் அடிக்கல, நானும் உன்னை அடிக்க போகிறதில்ல, நானும் உன்னை தண்டிக்க போகிறதில்ல. இவர் நினைச்சா அந்த பெண்ணை தண்டிச்சிருக்கலாம், ஏன்னா இவரிடத்துல பாவம் இல்லை. அப்ப யாரிடத்துல பாவம் இல்லையோ அவர்கள் முதலாவது கல் எறியணும்னா இவர் எரிஞ்சிருக்கலாம். அப்ப இவர் வந்து யாரும் கல் எறிஞ்சு கொள்ளாதீங்க, அந்த பொண்ணு பாவம் அப்படின்னு சொல்லியிருந்தா மோசேனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு புறம்பா நடக்கிறாருன்னு அர்த்தம். அப்ப நியாயப்பிரமாணத்தை மீறினவர் ஆயிடுவார். எல்லாரும் போனதுக்கப்புறம் தன்னிடத்துல குற்றம் இல்லை, நான் உன்னை கல் அடிக்கன்னு சொல்லி கல் அறிஞ்சிருந்தாருன்னு வச்சுங்க, போனவனெல்லாம் திரும்பி வந்து கல் அறிஞ்சிருப்பான், அந்த பெண் செத்து போயிருப்பா. அப்ப இவர் மன்னிக்கிற தேவன் அல்ல. இப்போ நியாயப்பிரமாணத்தையும் நிறைவேற்றணும், இவருடைய மனித நேயத்தையும் இவருடைய மன்னிக்கும் தத்துவத்தையும் அங்கே நிறைவேற்றணும். அப்போ சொல்கிறாரு, நான் உன்னைய கல்லெறிய போகிறதில்ல, நான் உன்னை தண்டிக்க போகிறதில்ல. என்ன சொல்கிறாரு? இனி நீ பாவம் செய்யாத, நான் உன்னை அக்கினிக்குள்ளாக தீர்க்கப் போவது கிடையாது, உன்னை நான் தண்டிக்க போகிறதில்லை, நீ என்ன பண்ண, இனி பாவம் செய்யாதே. அன்பானவர்களே, அப்ப பாவம் செய்யாதே, நீ எத்தனை பாவம் செஞ்சாலும் சரி, கர்த்தர் உன்னை ஒரு முறை மன்னிக்கிற போது சொல்றாரு, இனி பாவம் செய்யாது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பாவமா செஞ்சுக்கிட்டே இருக்கிறது அல்ல, அதுவல்ல நம்ம வேலை. அதை அவர் மன்னிக்க மாட்டார். நம்ம எத்தனை பாவம் பண்ணாலும் அவர் என்னை மன்னிச்சுக்கிட்டே இருப்பார். நாம் எப்படிப்பட்ட பாவத்தை செஞ்சாலும் அவர் தொடர்ந்து மன்னிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறது அல்ல சுவிசேஷம். அதை செய்ய அவர் வரலை. அவ தெரியாம விபச்சாரம் பண்ணிட்டா. விபச்சாரம் செய்தது செய்வது பாவம்னு அவளுக்கு தெரியல, அதனால பண்ணிட்டா.
இப்போ ஒரு உன்னதமான ஒரு மனிதன், தேவ சமூகத்திலிருந்து வந்த ஒரு மனிதன், பாவம் இல்லாத ஒரு மனிதன், ஒரு நியாயாதிபதி அந்த இடத்துல இருக்கார். அவர் சொல்கிறாரு, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டேன், இப்போ மனம் திரும்பி சந்தோஷமா இரு, இனி நீ பாவம் செய்யாத அப்படிங்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் சொல்லுகிற வார்த்தை, இனி நீங்கள் பாவம் செய்யாது, இனி நீ பாவம் செய்யாது. எத்தனை நாளைக்கு நம்ம பார்த்து பார்த்து சொல்லுவார் நினச்சி பாருங்க. என்றைக்காவது ஒரு நாள் நம்முடைய பாவத்தை உணர்ந்து இனிமே நாம் இந்த பாவத்தை செய்ய மாட்டோம், இனிமே நாம் இந்த பாவத்தை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து நாம் கடவுளுக்குள்ளாக வாழ ஆரம்பிச்சோன்னு வச்சுங்க, நம்முடைய வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்கும். உயர்ந்த ஸ்தானத்துக்கு நம்ம போயிடுவோம். அந்த விபச்சாரி நிச்சயமாக அந்த மன்னிப்பை பெற்றதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை வேறு விதமாக இருக்கும். ஏற்கனவே கையும் மையுமாக பிடிபட்ட அந்த விபச்சார ஆண்டவர் ஏற்கனவே அவருடைய விபச்சார பாவத்தை மன்னித்திருக்கிறார் அப்படின்னு ஒரு வாசகம் இருக்கு. அன்பானவர்களே, ஒரு உயர்ந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். எப்போ தெரியுமா? நம்முடைய பாவங்களை கிறிஸ்துவினால் மன்னிப்பை பெற்ற பிறகு நம்முடைய பாவத்தையெல்லாம் விட்டுட்டோம்னு வச்சுங்க, கண்டிப்பாக ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். அவர் தரையில் எழுதினார் பார்த்தீங்களா, மண்ணில் எழுதினார்ல, நம்முடைய பெயரும் அங்கே எழுதப்படக்கூடாது. ஏன்னா யாருடைய பேரை நம் பேரை வந்து புழுதியில் மண்ணில் எழுதுகிறாரோ அவர்கள் கர்த்தரை விட்டு விலகி போகிறவர்கள், ஜீவ தண்ணீரை குடிக்க முடியாதவங்க, ஆண்டவரை ருசிக்க முடியாதவங்க, அவர்களுடைய பெயர் தான் அங்கே தரையில் எழுதப்படுகிறது. அப்படித்தான் இங்கே வேதம் சொல்லுது. அப்ப கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று வந்தவர்களுடைய பெயரும் அவர்கள் செய்த பாவமும் அங்கே தரையில் எழுதப்படுகிறது, புழுதியில மண்ணில். அதை பார்த்துத்தான் அவர்கள் ஓடுகிறார்கள் பயந்து போய். அன்பானவர்களே, நம்முடைய பெயர் தரையில் எழுதப்படுவதா சீவ புத்தகத்தில் எழுதப்படுவதா? தரையில் எழுதப்படுகிறவர்களாக நாம் இருந்தோம்னா கர்த்தரை விட்டு விலகி போகிறவர்களாக இருப்போம். நம்முடைய பெயர் ஜீவ புத்தகத்தில் எழுதுகிறதாக இருக்கும். அதற்காகவே கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார். அதற்காகவே கர்த்தர் நம்மை இந்த உலகத்தில் படைச்சிருக்கிறார். அதற்காகவே கர்த்தர் நமக்காகவே எல்லா காரியத்தையும் இழந்தார். இளமை இழந்தார், அழகை இழந்தார், வயசை இழந்தார், எல்லாத்தையும் இழந்தார். எதுக்கு? நம்முடைய பெயர் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட வேண்டும் என்பதற்காக, தரையில் எழுதப்படுறதுக்கு இல்லை. அப்போ இதுவரை நாம் என்ன செஞ்சோமோ ஆண்டவரோட சமூகத்தில் நாம் மன்னிப்பை பெற்று ஜீவ புத்தகத்தில் நம்முடைய பெயர் எழுதப்படுவதற்காக நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி.
எப்படி அந்த விபச்சாரி கையும் மெய்யுமாக பிடிபட்டவள் கர்த்தரிடத்தில் மன்னிப்பை பெற்று இனி பாவம் செய்யாதே என்று அவர் அழைத்து அனுப்பின போது அவள் மனம் திரும்பி இருப்பாளோ, அதே போல நாங்களும் கூட ஆண்டவரே இந்த உலகத்தில் எத்தனையோ பாவங்களை செய்கிறோம், எத்தனையோ அக்கிரமங்களை செய்கிறோம், எத்தனையோ உமக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்கிறோம். ஆண்டவர், நீர் எங்களை மன்னித்து இனி பாவம் செய்யாதே என்று நீங்கள் கூறுகிற அந்த குரல் எங்களுடைய செவிகளுக்கு எட்டுகிறது ஆண்டவரே. இனி நாங்கள் மனம் திரும்பினவர்களாக, பாவமற்றவர்களாக, உம்முடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறவர்களாக இருக்க நீங்கள் கிருபை பாராட்டு. உம்முடைய வசனம் எங்களை பலப்படுத்தட்டும். உம்முடைய வசனம் எங்களுக்கு தைரியத்தை ஊட்டட்டும். உம்முடைய வசனம் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வழி நடத்துதலாக இருக்கட்டும். எங்களுடைய வழியில உம்முடைய வார்த்தைகள் வெளிச்சமாக இருக்கட்டும். தொடர்ந்து உம்முடைய கிருபையும் அன்பும் வழி நடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.